Hello friends, welcome to our channel. நம்ம சரவணா ஸ்டோர் செலிப்ரிட்டியில் எந்த பொருள் எடுத்தாலும் இரநூறுபா ஆஃபர்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் போட்டிருக்கிறாங்க. முன்னாடி நூறு ரூபாய்க்கு போட்டிருந்தாங்க, இப்போ இரநூறு ரூபாய்க்கு போட்டிருக்காங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் போட்டிருக்கிறாங்க. என்னென்னலாம் இருக்குன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். சர்விங் பவுல் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. சின்ன சைஸாக இருக்கட்டும் பெரிய சைஸாக இருக்கட்டும் ரெண்டுமே வந்து வச்சுருக்குறாங்க. பால் காய்ச்சுற பாத்திரம் அந்த மாதிரி கூட வச்சுருக்குறாங்க. குவாலிட்டி வைஸ் பார்க்கும்போது பெஸ்ட்டாகவே இருக்குது. ஹண்ட்ரட் ருபீஸ்லேயும் இதே மாதிரி வச்சுருக்காங்க. அதோட குவாலிட்டி வந்து வேறு மாதிரி இருக்குது. டூ ஹண்ட்ரடோட குவாலிட்டி வந்து நமக்கு வந்து வேறு மாதிரி இருக்குது. இங்கே எந்த பொருள் எடுத்தாலும் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் ஆஃபரில் பாத்திரம் எல்லாமே வந்து கொஞ்சம் வெயிட்டாகவே தான் கொடுத்துருந்தாங்க. நம்ம தூக்கும்போது நமக்கே வந்து வெயிட்டெல்லாம் தெரியும், அந்த மாதிரி தான் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி எல்லா பாத்திரத்துலையும் லிட்டுமே நல்ல குவாலிட்டியாக கொடுத்துருக்குறாங்க. நமக்கு கை எல்லாமே சூடுபடாமல் இருக்கிறதுக்கு மேலே வந்து பிளாஸ்டிக் உடையே கொடுத்துருக்குறாங்க. நெக்ஸ்ட் இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸ் எல்லாமே டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாமே வந்து நல்ல பெரிய சைஸாகவே இருக்குது. பெரியவங்க எடுத்துகிட்டு போகிற மாதிரி டிஃபன் பாக்ஸு நல்ல வெயிட்டாகவுமே இருந்துச்சு டிஃபன் பாக்ஸ் எல்லாம். ஒரு சில டிஃபன் பாக்ஸ்லாம் வந்து டிரான்ஸ்பரண்டாகவே கொடுத்துருக்குறாங்க. நம்ம கிச்சனுக்கு எதுவும் ஸ்டோரேஜ் கண்டெய்னர்ஸ் யூஸ் பண்ணாலுமே யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற ப்ராடக்ட் பற்றி கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். இந்த மாதிரி டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு இது எங்கேயுமே கிடையாது. ஜூஸர் தான். நம்ம வெளியில் போகும்போது நமக்கு ஈஸியாக வந்து ஜூஸ்லாம் பண்ணிக்கணும் அப்படின்னா வந்து இது ரொம்பவே கம்ஃபர்டபுளாகவே இருக்கும். ப்ரைஸுமே வந்து ரொம்ப ரீசனபிளாக இருக்குது. நம்ம வெளியிலலாம் ப்ரைஸ் வந்து மினிமம் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸில் தான் இருக்குது. வெறும் டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கே கொடுக்குறாங்க. பட் சைஸ் மட்டும் கொஞ்சம் சின்ன சைஸாக இருக்குது. நெக்ஸ்ட் இந்த டிஃபன் பாக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்டோரேஜ் கண்டெய்னராகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை டிஃபன் பாக்ஸாகவுமே யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஃப்ரிட்ஜில் வந்து நம்ம நான்வெஜ் எதுவும் ஸ்டோர் பண்ணி வைக்கணும்னா கூட யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து நல்ல குவாலிட்டியாக நல்லா லிட்டோடையே கொடுத்துருக்குறாங்க. ஃபுல்லாகவே வந்து நமக்கு மூடி வந்து பிளாஸ்டிக்கில் தான் வரும், ஆனால் ஏர்டைட் கண்டெய்னரோடு கொடுத்துருக்குறாங்க. நெக்ஸ்ட் இந்த மாதிரி குட்டி குட்டி டிஃபன் பாக்ஸுமே இருக்குது. இது எல்லாமே வந்து ஹீட் வந்து அப்படியே இருக்கும். அந்த மாதிரி கலெக்ஷன் வந்து இதெல்லாம் வந்து குழந்தைங்களுக்கு வந்து நம்ம கொடுத்து விட்டுக்கலாம். சைஸ் வந்து சின்ன சைஸாக தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து நிறைய வகையான பேசன் ஐட்டம் எல்லாமே வந்து கொடுத்துருக்குறாங்க. சைஸுமே வந்து நிறைய டிஃப்ரெண்ட் சைஸில் வந்து இருக்குது. நம்ம சாதம்லாம் வச்சுட்டு ஒரு வெரைட்டி ரைஸ்க்கெலாம் கிளறணும் அப்படின்னா இந்த மாதிரி எடுத்து வச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை வடித்த சாதம் வைக்க குழம்பு கூட்டெல்லாம் எடுத்து வைக்கவும் இந்த மாதிரி பாத்திரம்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே வந்து நல்ல வெயிட்டாகவே இருந்துச்சு. நம்ம டைரெக்டாக குக் பண்ணால் கூட இதெல்லாம் குக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இதுவுமே பார்த்திங்கன்னா எதுவும் பொரிச்சோம் அப்படின்னா ஆயில் எல்லாமே வந்து வெளியில் லீக் ஆகுறதுக்கு தான். வடை அப்பளம்லாம் போடுறோன்னா இதில் எடுத்து வைக்கும்போது நமக்கு ஆயில் ஃபுல்லாகவே வந்து வெளியில் போயிடும். நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியான டிஃபன் பாக்ஸ் வந்து நிறைய இருந்துச்சு. நூறுரூபா கலெக்ஷன்ஸை விட இரநூறுபாயில் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. குவாலிட்டி வைஸ் பார்க்கும்போதும் ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்குது. இதே இதில் ரெண்டு அடுக்கு வச்சு இருக்குது, மூணு அடுக்கு வச்சுமே இருக்குது. இந்த மாதிரி ஸ்டோரேஜ் கண்டெய்னருமே வந்து வெறும் இரநூறுபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. சைஸுமே இதில் வந்து மூணு சைஸ் இருக்குது. இப்போ பார்த்தது வந்து மீடியம் சைஸ், அதை விட கொஞ்சம் பெரிய சைஸுமே இருக்குது.
சைஸ் பெருசாகும்போது குவாலிட்டி வந்து கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது. நமக்கு வந்து சின்ன சைஸில் நல்லா ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்குறாங்க. இப்போ பார்த்ததுமே நல்லா ஸ்ட்ராங்காக நல்லா வெயிட்டாகவே இருந்துச்சு. நெக்ஸ்ட் இந்த பால் காய்ச்சுற பாத்திரம்லாம் வந்து நிறைய சைஸில் வச்சுருக்குறாங்க இரநூறு ரூபாய்க்கு.